ஒரு ரயில் பயணத்தின் போது, ஏதோ நீண்ட தூர ரயில் போல் இருக்கிறது, ஒரு ரயில் பயணத்தின் போது அங்கே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அநேகமாக ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கலாம், குறைந்தபட்சம் ஒரு முப்பது பேராவது இருக்கும். அந்த கோச்சிலே பயணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ரயில் பயணத்தில் பெர்த்துகளுக்கு இடையில் நடப்பதற்கு ஒருவர் நடப்பதற்கு இடம் விட்டிருப்பார்கள். அதுல கொஞ்சம் ஆள் ஃபேட்டா இருந்தா ஒருத்தர் தான் நடக்க முடியும். ஒருவர் ஒதுங்கி நின்று கொண்டால்தான் இன்னொருவர் கிராஸ் பண்ணி போக முடியும். அந்த இடத்தில் ஒருவர் தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கின்றார். அவருக்கு பின்னால வரிசையா அந்த கோச்சு முழுக்க பின்னாலே நின்று தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இரண்டு பெர்த்துகளுக்கு இடையில ஒரு ஆள் தக்பீர் கட்டியெல்லாம் சஜிதாப்பெல்லாம் பண்ணி தொழ முடியாது. அங்கேயும் ஒரு சின்ன கேப்பு தான் இருக்கும். சொல்ல போனால் எதிர் எதிர இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் மற்றவருடைய முழங்காலில் லேசாக சில நேரங்களிலே உரசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட உயரமான மனிதர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட இடவசதி தான் அங்கே இருக்கின்றது. எனவே அங்கே நின்று தொழுவதற்கான இடம் இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நடந்து செல்லக்கூடிய அந்த பாதையிலே தக்பீர் கட்டி ஒரு இருபது முப்பது பேர் வரிசையாக பின்னாலே நின்று தொழுது கொண்டிருந்தால் இது எந்த வகை நாகரிகம் என்கிற கேள்வி இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய எந்த பகுதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது? பயணத்தின் போது மார்க்கத்திலே சலுகைகள் இருக்கின்றன. நின்று தொழ இயலாத போது உட்கார்ந்து தொழுவது தொழுது கொள்வதற்கு மார்க்கத்திலே வசதிகள் இருக்கின்றன. ரயில் பயணத்தின் போது ரயில் எந்த திசையிலே போகிறது என்பதை கண்டுபிடித்து அந்த பெருத்திலேயே உட்கார்ந்து தொழுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது. இல்லை இல்லை, நான் நின்றுதான் தொழுவேன், அதனால் அந்த கோச்சில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் சங்கடப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை என்பதை போல தன்னுடைய ஈமானை நிறுவிக்கொள்வதற்குரிய ஒரு களமாக அதை பயன்படுத்துவது யாகரீகமற்ற ஒரு செயல். அந்த பெர்த்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது அவசரமாக சிறுநீர் கழிக்க வேண்டும் அல்லது இயற்கை உபாதைகளுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது? சரி, திடீரென்று ஒரு ஸ்டேஷன் வருகிறது, மளமளவென்று மக்கள் தங்களுடைய லக்கேஜுகளை தூக்கி கொண்டு உள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் இது மற்றவர்களுக்கு எவ்வளவு பெரிய எரிச்சலை தரும். இப்படிப்பட்ட இந்த அநாகரிகமான செயல்களை எல்லாம் மார்க்கம் என்று கருதி கொண்டு செய்வது மிக தெள்ள தெளிவான ஒரு மூடத்தனம். இன்னொரு காட்சியும் உலவிக் கொண்டிருந்தது. பிளாட்ஃபார்ம்ல, ரயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல அநேகமாக விழுப்புரம் போல ஒரு பத்து பதினைந்து நிமிடம் அந்த ஊரில் ரயில் இருக்கும் போல் தெரிகின்றது. சார்ட்ல பார்த்தா தெரிஞ்சிடும், வேர் is my ட்ரெயின்ல போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த ஊர்ல எத்தனை நிமிஷம் நிக்க போகுதுன்னு. அதை தெரிந்து கொண்டு பிளாட்ஃபார்ம்ல தக்பீர் கட்டி இமாம் நிற்கிறார். அவருக்கு பின்னால ஒரு இருபது முப்பது பேர் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று ரயில் அலாரம் அடித்து விட்டு வண்டி எடுத்து விட்டான். எடுத்த உடனே ரெண்டு ரெண்டு பேரா ஓடி ஓடி போய் ஏறுறான் அத்தையாத்துல உட்கார்ந்து. இது என்ன கேலி கூத்து, இது என்ன இறை வணக்கமா அல்லது வேற எதுவுமா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் உட்கார்ந்து கொண்டே தொழுதார்கள் என்று நபிமொழிகள் இருக்கின்றன, ஹதீதுகள் இருக்கின்றன. எனவே மார்க்கத்தில் வணக்க வழிபாடுக்கு எந்த முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே முக்கியத்துவம் ஒழுக்கத்துக்கு இருக்கிறது, நாகரிகத்துக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்ற போது வெகு விரைவாக ஒரு சின்ன சூறாவை ஓதி அந்த தொழுகையை நிறைவு செய்து விட்டார்கள். பிறகு தொழுகை முடிந்தவுடன் சஹாபாக்களுக்கு ஏன் இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவாக தொழுகையை முடித்தார்கள் என்கின்ற கேள்வி எழும் என்பதை உணர்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு பின்னாலே நின்று தொழக்கூடிய பெண்களின் பகுதியிலே இருந்து குழந்தையின் அழுகுரல் ஒன்றை நான் கேட்டேன். அந்த தாய் தொழுகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த குழந்தை எதற்காக அழுகிறது என்பதை தாய்தான் அறிவார். எனவே அந்த தாயினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த சுமைகளை குறைக்க, அந்த கவலையை போக்க நான் விரைவாக தொழுகையை முடித்து விட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை மிக சுருக்கமாக தொழுகை நடத்திவிட்டு குழந்தைகளின் அழுகுரல் கேட்கிறது என்று காரணம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாகரிகத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் நல்ல குணங்களுக்கும் இஸ்லாம் தருகின்ற முதலிடத்தை நீங்கள் பாருங்கள். வரலாற்றில் இன்னொரு செய்தி, ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவினுடைய புறநகர் பகுதியில் ஒரு பள்ளிவாசலிலே இமாமாக அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த மஹல்லாவினுடைய இமாமாக இருக்கின்ற முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது ஒரு புகாரை எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, எங்களுடைய பள்ளியின் இமாம் நீண்ட நெடு நேரமாக இஷா தொழுகை தொழுகை நடத்துகின்றார். அவர் மிக நீண்ட சூறாக்களை ஓதுகின்றார். பகலெல்லாம் காடு கழனிகளிலே, விவசாய நிலங்களில், பேரித்தமர தோட்டங்களில் நீர் இறைக்கின்ற பணிகளையும் கடின வேலைகளையும் செய்யக்கூடிய நாங்கள் தொழுகை முடிந்தவுடன் விரைவாக சென்று உறங்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பின்னால் நின்று தொழுகின்றோம். ஆனால் இவர் நீண்ட நெடு நேரமாக தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் மீது புகார் சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு கேட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், அஃபத்தானுன் அன்த யா முஆத், முஆதே, நீ என்ன குழப்பவாதியா? சமூகத்தில் ஏன் இப்படியெல்லாம் நீ குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றாய்?
உங்களில் யாரேனும் இமாமாக நின்று தொழுகை நடத்துவாரானால் ஃபல் யுஹஃபிஃப், அந்த தொழுகை அவர் இலகுவாக முடித்து விடட்டும். ஏனென்றால் உங்களுக்கு பின்னால் நிற்பவர்கள் வதல் ஹாஜா, தேவை உடையவர்கள் இருப்பார்கள். தொழுகை முடித்துவிட்டு ஒரு தேவைக்கு போகலாம் என்று வந்திருப்பார்கள். நோயாளிகள் உங்களுக்கு பின்னாலே நின்று தொழுது கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் பலதரப்பட்டவர்களும் பின்னால் நின்று தொழுகின்ற காரணத்தினால் நீங்கள் கடமையான தொழுகை இமாமாக நின்று தொழுகை நடத்துகின்றவர்கள் மக்களுக்கு இலகுவாக நடத்துங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில இருந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சேர்த்தே அந்த அறிவுரையை சொல்லி காட்டினார்கள். வரலாற்றிலே இன்னொரு செய்தி, வெளியூருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். திடீரென்று பார்த்தால் கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரம் அது. உச்சி வெயில் மண்டையை பிளக்கக்கூடிய கொடூரமான வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒருவரை சுற்றி மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு துணியை எடுத்து அவருக்கு மக்கள் எல்லாம் நிழல் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் அந்த நிழலுக்கு கீழே ஆசுவாசம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இங்கே என்ன நடக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, இவர் நோன்பு வைத்திருக்கிறார், இவர் நோன்பு வைத்திருக்கின்றார். வெயிலின் சூடு தாங்க முடியாமல் அவர் மிகவும் சோர்வடைந்து போய்விட்டார். வெயில் அவரை நேரடியாக தாக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் அவருக்கெல்லாம் துணியை பிடித்துக் கொண்டு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெளியூர் பயணத்தில் இருக்கும் போது நோன்பு வைக்க வேண்டாம் என்றுதானே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். வைக்கக்கூடாது என்று சொல்லவில்லை, வைக்க வேண்டாம் என்கிறது ஒரு அறிவுறுத்தலாக சொல்லியிருக்கின்றான். அதற்கு என்ன பொருள்? உங்களுடைய உடலுக்கு அது ஏற்றுக்கொள்ளாது, உங்கள் உடல் தாங்காது என்று இருக்கும் பட்சத்தில் மார்க்கம் தந்திருக்கக்கூடிய சலுகையை தானே நீங்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு அவரும் சிரமப்பட்டு சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் சிரமப்படுத்தி அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் விட்டு விட்டு ஏதோ ஒரு நோன்பாளிக்கு குடையை பிடித்துக் கொண்டிருந்தால் அவருக்கு செய்யக்கூடிய பெரிய உபகாரம் என்பதை போல இப்படி எல்லோருடைய வேலையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உணர்த்தி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அஹ்லாக் என்கின்ற ஒழுக்கத்தின் மிக முக்கியமான பகுதிகள். எனவே மார்க்கத்தில் வணக்க வழிபாடுக்கு எந்த முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே முக்கியத்துவம் ஒழுக்கத்துக்கு இருக்கிறது, நாகரிகத்துக்கு இருக்கிறது. நீண்ட நெடும் நேரம் பெரிய சூறாவை ஓதி தொழுகை நடத்திய கடமையான தொழுகை, அது நஃபில் தொழுகை என்றால் கூட பரவாயில்லை, தராவி என்பது அதற்கென்று இருக்கக்கூடிய தொழுகை தான், முழு குர்ஆனை ஓதுவதற்கென்று. ஆனால் கடமையான தொழுகை என்பது கட்டாய கடமை முடிக்க வேண்டும் அந்த நேரத்தில் என்கின்ற கணக்கோடு வரக்கூடியவர்களுடைய கணக்குகளை எல்லாம் குழப்பக்கூடிய அளவில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீண்ட நெடும் சூறாக்களை ஓதியதன் காரணமாக பெருமானார் நீ என்ன குழப்பவாதியா என்று கேட்டார்கள். நம்மளுடைய நம்ம எல்லாம் குழப்பவாதி என்று யாரை சொல்வோம்?
சமூகத்தினுடைய அன்றாட செயல்பாடுகளை சீர்குலைப்பவனைத்தான் குழப்பவாதி என்போம். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் அவர்களை நீ என்ன குழப்பவாதியா என்று ஏன் கேட்டார்கள் என்றால், எல்லாருக்கும் ஒரு கணக்கு இருக்கும். தொழுகைக்கு போவோம், எட்டு மணிக்கு தொழுகை, எட்டு பத்துக்கு முடிஞ்சிடும், சுன்னத்து முடிச்சுட்டு எட்டரை எட்டரைன்னு வெளியில வந்தோம்னா இங்க போய் சாப்பிடலாம். இந்த நண்பரை எட்டு முப்பத்தஞ்சுக்கு வந்திருப்பா, எல்லாரும் ஒன்னா போய் சாப்பிடலாம், அப்படி வீட்டுக்கு போனா ஒன்பது ஒன்பதரைக்கு தூங்கிடலாம் என்று சிலர் ஒரு கணக்குகளை வைத்திருப்பார்கள். அந்த கணக்குகள் மொத்தத்தையும் குழப்பக்கூடிய வகையில் நீ இறைவணக்கத்தின் பெயரால் குழப்புவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டிய செய்தி. எனவே மார்க்கத்திலே ஒழுக்கத்துக்கு ஒரு பெரிய இடம் இருக்கிறது. சக மனிதனை மார்க்கத்தின் பெயரால் துன்புறுத்துவதற்கு இஸ்லாம் எந்த கட்டத்திலும் அனுமதிக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு முறை உரையாற்றுகின்ற போது அவர்கள் தர்மத்தை பற்றி வலியுறுத்துகிறார்கள். அந்த உரையில் ஏதோ ஒரு மக்களிடம் தர்மத்தை கலெக்ஷன் பண்ணி வாங்கி வசூலித்து அதை வைத்து ஒரு வேலை செய்ய வேண்டும் அல்லது ஏழைகளுக்கு பங்கு வைத்து கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை ஏற்படுகிறது. அப்படி அறிவிப்பு கொடுத்த போது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மிக பெரும் செல்வந்தர். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நான் இப்போது உங்களிடத்தில் நாலாயிரம் திர்ஹம் கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய மொத்த சொத்து கைவசம் இப்போது இருப்பது எட்டாயிரம், அதிலே பாதியை நான் உங்களிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். இன்னொரு தோழர் வந்தார். அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நான் நூறு குவியல்கள் பேரித்தம்பளத்தை, ஒரு குவியல் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது, நான் நூறு குவியல்கள் வசக் நான் உங்களுக்கு பேரித்தம்பளத்தை கொடுக்கின்றேன், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு தோழர் வந்தார். அவர் ஒரு மரக்கால் கோதுமையை எடுத்து, ஒரு மரக்கால் பேரிச்சம்பழத்தை எடுத்துக் கொண்டு வந்தார். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நான் நேற்றைக்கு இரவு ஒரு இரவு முழுக்க நான் பேரித்த மர தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுவது என்ற ஒப்பந்தத்தின் பேரில் இரவு விடிய விடிய நான் பேரித்த மர தோட்டத்துக்கு, நான் ஒரு கூலிக்காரன், வேலைக்காரன், இரவு விடிய விடிய நான் தண்ணீர் இறைத்து பேரித்த மர தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சி இருக்கின்றேன். எனக்கு நான் பேசிக்கொண்ட சம்பளம் இரண்டு மரக்கால் பேரித்தம்பழங்கள். காலையில் எனக்கு இரண்டு மரக்கால் பேரித்தம்பழங்கள் வழங்கப்பட்டன. அதிலே ஒரு மரக்காலை எடுத்து நான் அல்லாஹ்வின் பாதையில் தந்து விட்டேன், வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு மரக்கால் என் குடும்பத்துக்கு இருக்கிறது, இது ஓடும் கொஞ்ச நாளைக்கு என்று சொன்னார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தையை கேட்டு கொஞ்சம் அப்படி வெலவெலத்து போய்விட்டார்கள். நம்முடைய சொற்களுக்கு இவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்கள், இப்படி அள்ளி கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நாள் கூலி அப்படி பாதியை கொண்டு வந்து கொடுக்கிறதா இருந்தா எவ்வளவு பெரிய ஒரு மனப்பான்மை. அவருக்கு என்ன இருக்கிறது? அவருக்கு ஒரே கணக்குத்தான். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் பாதியை கொடுத்து விட்டார், நாலாயிரம். இன்னொருவர் நூறு மரக்கால், நூறு குவியல், மரக்கால் அல்ல, நூறு குவியல், மதீனாவில் உள்ள ஒரு அளவு அது, கொண்டு வந்து கொடுத்து விட்டார். நானும் பாதியை கொடுக்க வேண்டும், ஒரு மரக்கால் கோதுமையை கொடுக்கின்றார். இன்னொருவர் வந்தார், அவர் பெயர் உல்பா. அல்லாஹ்வுடைய திருத்துதரே, இன்னி ஃபகீர், நான் ஏழை, நான் கொடுக்கின்ற அளவுக்கு பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவன் அல்ல. வலைஸ இந்தி மாலும் அத்தசத்தகு பிஹி, நான் கொடுப்பதற்கு இடத்துல எந்த பொருளும் கிடையாது, நானும் கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக நானும் தர்மம் கொடுக்க வேண்டும். ஆகையினால் நான் கொடுக்கிறேன் அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நான் ஒரு ஏழை, என்னை பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் பலரும் கேலியும் கிண்டலும் நைய நையாண்டியும் நக்கலும் செய்திருப்பார்கள், என்னை இழிவாக பேசியிருப்பார்கள், சிலர் என்னை அடித்திருப்பார்கள், என்னை காயப்படுத்தி இருப்பார்கள், இந்த வேலைக்கு என்னுடைய வேலை வாங்கிட்டு சம்பளம் தராமல் இருந்திருப்பாங்க. இப்படி நான் பலராலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றேன், பலரும் எனக்கு அநீதி இழைத்திருக்கிறார்கள். இந்த கணக்குகளை எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் தீர்க்க வேண்டும், விடக்கூடாது இவர்களை எல்லாம். நான் வலிமை குன்றியவனாக உலகத்தில் தான் இருப்பேன், ஆகிரத்தில் ஒன்றும் நான் இப்படி எளிமையான மனிதனாக இருக்க போவதில்லை. ஆகிரத்தில் எனக்குத்தான் வலிமை ஜாஸ்தி அதிகம். எனவே இவற்றை எல்லாம் கணக்கு தீர்க்க வேண்டும் என்று நான் ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய, நீங்கள் தர்மம் கேட்டு விட்டீர்களே அல்லாஹ்வுடைய திருத்தூதரே. தர்மம் என்றால் அது ரசூலுல்லாஹ்வுக்கு அல்ல, அவர்கள் தர்மத்தை சாப்பிடக்கூடியவர்கள் அல்ல. எந்த நபியும் தர்மம் சாப்பிட மாட்டார்கள், அன்பளிப்புகளைத்தான் சாப்பிடுவார்கள். அது ஏழைகளுக்கு, செல்வந்தர்களிடமிருந்து வசூலித்து ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு. என்ன செய்வது, நீங்கள் கேட்டு விட்டீர்களே அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நான் என்னுடைய மானத்தை தர்மமாக கொடுக்கிறேன். என்னுடைய என்னுடைய மானத்தோட பல பேர் விளையாண்டிருக்காங்க, என்னுடைய என்னுடைய கௌரவத்தை பல பேர் குறைத்திருக்கிறார்கள், என்னை மரியாதை இல்லாமல் நடத்தி இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு கேட்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இனிமேல் அந்த கணக்கை நான் யாருக்கும் அல்லாஹ்விடத்தில் கேட்கப் போவதில்லை. எல்லாருக்கும் தர்மம் கொடுத்து விட்டேன், என்னை பேசியவன் எல்லாத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு தர்மம் இவரிடமிருந்து வரும் என்று. என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அப்போதைக்கு தேவை கொஞ்சம் மாவு, ரொட்டி சுடுவதற்கு மாவு, கொஞ்சம் ஆடைகள் தேவை, கொஞ்சம் பணங்கள் தேவை, பேரித்தம்பளம், ஏதோ ஒன்று பொருட்கள் தேவை. இந்த நேரத்தில் இப்படி ஒன்றை சொல்கிறாரே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அவர்கள் அப்படியே விட்டு விட்டார்கள். கிடைத்த பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொண்டு உரியவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து முடித்து விட்டார்கள். இரவு கடந்து விட்டது.
மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் மெம்பரிலே தான் அவர்கள் எப்போதும் உட்கார்ந்து உரையாற்றுவார்கள். சில நேரம் வெள்ளிக்கிழமையில் எழுந்திருத்து நின்று உரையாற்றுவார்கள். அந்த மெம்பரிலே உட்கார்ந்து கொண்டு, நேற்றைய தினம் தன்னுடைய மானத்தையே தர்மமாக கொடுத்தாரே, அவர் யார், அவர் இங்கே இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அவர் எழுந்தார், அல்லாஹ்வுடைய திருத்துதரை, ஆம், நான் இங்கே தான் இருக்கின்றேன் என்று. நான் தான் ஒழிபா என்னுடைய பெயர், நான் இங்கே தான் இருக்கின்றேன் என்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் கபில மின்க ஸதகத்தக அல் பாரிஹா, நேற்றைக்கு நீ கொடுத்த தர்மத்தை அல்லாஹ் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டான் என்று சொன்னார். யாரு யாரை வைத்து யாருக்கு அல்லாஹ் தர்மம் கொடுக்க வைக்கின்றான் பார்த்தீர்களா? ஒரு ஏழையாலும் தர்மம் கொடுக்க முடியும் ஒரு செல்வந்தனுக்கு. ஒரு வறியவரால் வளமான வாழ்க்கை வாழ்வோருக்கு தர்மம் கொடுக்க முடியும். ஒரு பலகீனமானவரால் ஒரு செல்வாக்கு மிக்க மனிதனுக்கு தர்மம் கொடுக்க முடியும். ஒரு சாதாரண குடிமகனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவனுக்கு தர்மம் கொடுக்க முடியும். இந்த உலகத்திலேயே நான் உனக்கு தர்மம் கொடுத்து விட்டேன் என்று ஒரு தர்மத்தை அந்த சமுதாயத்தின் கன்னத்தில் அடிப்பது போல ஒரு தர்மத்தை ஒருவர் கொடுக்கிறார் என்றால், அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார் என்றால், இஸ்லாத்தின் நற்குணங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நற்குணங்கள் மறுமை நாளில் தராசு தட்டில் நன்மைகளை வைத்து நிற்கும் போது நற்குணங்கள் தான் அதிக எடை உள்ளதாக இருந்து அந்த மனிதனை காப்பாற்றும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நற்குணம் என்பது பல இருக்கிறது. வாகனத்தில் செல்கிறோம், ஒரு நாயோ ஒரு பூனையோ குறுக்கே வருகிறது, ஒரு நிமிடம் பிரேக் அடிச்சு அந்த பூனை போன பிறகு திரும்ப அப்படி விட்டு மூவாகி போறோம் பாருங்க. இது நம்ம பூனைக்கு கொடுக்கின்ற தர்மம். நோயாளிகள் இருக்கின்ற இல்லத்தை கடந்து போகும்போது வேகமாக ஓங்கி ஓங்கார குரலில் ஹார்ன் அடித்து இருப்பவனை எல்லாம் தொந்தரவு செய்யாமல் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக போகிறோமே, அது அவர்களுக்கு கொடுக்கின்ற தர்மம். சாலைகளுக்கு உரிய மரியாதையை கொடுப்பது ஒரு தர்மம். ஏழையும் தர்மம் கொடுக்க முடியும் தன்னுடைய நற்குணத்தால், அந்த சமுதாயத்துக்கே தர்மம் கொடுக்க முடியும். இதெல்லாம் இஸ்லாம் தர்மத்தின் வாசலை எவ்வளவு பெரிய விரிவாக திறந்து வைத்திருக்கிறது என்பதற்கு உதாரணங்கள். எனவே நான் மீண்டும் சொல்கின்றேன், வணக்க வழிபாடுகளுக்கு இஸ்லாம் தரக்கூடிய முக்கியத்துவத்தை போல நற்குணங்களுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை தந்திருக்கிறது. பலரும் மிக பெரும் வீரனாக இருப்பது மட்டும்தான் இஸ்லாத்துக்கு செய்யக்கூடிய சேவை என்று நினைக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த உம்மத்தில் மிகச்சிறந்தவர் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் என்ன வீரர் என்று அறியப்பட்டிருந்தார்கள்? யோசித்து பாருங்கள். வீரம் என்று சொன்னாலே உமர் ரலியல்லாஹுடைய நினைவுதான் எல்லோருக்கும் வரும், ஹம்சா ரலியல்லாஹுடைய நினைவுதான் வரும், காலித் இப்னு வலீத் அவர்களுடைய நினைவுதான் வரும். அபூபக்கர் சித்திக் அவர்களை வீரம் என்று சொன்னால் அவருடைய நினைவு வராது. ஆனால் அவர்கள் தான் ரசூலுல்லாஹுக்கு அடுத்தபடியாக மனிதர்களில் சிறந்தவர். ஹைருல் பஷரி பாதல் அம்பியா, இறை தூதர்கள் எல்லோருக்கும் அடுத்த இடத்தில் இருப்பவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி அந்த இடத்தை பெற்றார்கள்? நற்குணங்களால் பெற்றார்கள். மிக பெரும் வீரர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவருடைய பெயரை சொன்னாலே அன்றைய பாரசீகமும் ரோமும் அஞ்சு நடுங்கிக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்தவுடன் வெட்கப்பட்டு அழுவதற்கு சபையிலே வைத்து அழுதால் இந்த சமுதாயம் என்ன நினைக்கும், தனியா ஒரு அறைக்கு சென்று அங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். இப்படி மார்க்கத்துக்காக உழைக்கிற எல்லோரும் என்னை தனியாக விட்டு போயிருந்தீர்களே என்று சொன்னார். எல்லாரும் என்னை தனியா விட்டுட்டு போறீங்களப்பா, உங்களை எல்லாம் வைத்துத்தானே இந்த உலகத்தில் பெரும் பெரும் புரட்சிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், இப்படி ஒரு ஆட்களா போய்கொண்டே இருக்கிறீர்களே என்று அந்த மாமனிதர் அழுகின்றார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரக்கத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்படி நற்குணங்களுக்கு இஸ்லாத்தில் ஒரு பெரிய இடம் இருக்கின்றது. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், வாங்கின கடனை கரெக்டான நேரத்தில் கொடுக்கணும், நல்ல சொற்களால் ஒரு மனிதனிடத்தில் உரையாட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனை சந்திக்கும் போது அப்படி ஒரு சிரித்த முகத்தோடு சந்திப்பது அவருக்கு நீ கொடுக்கும் தர்மம் என்றார்கள். சிரித்த முகத்தோட சந்திக்கிறது ஒரு தர்மம். மூஞ்சியை கடுகடுப்பா வச்சுக்கிறதுல என்ன இருக்கு, யாருக்கு என்ன இருக்கு? இப்படியெல்லாம் மார்க்கத்தின் எல்லைகள் மிக விசாலமானவை. அதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன, அதில் சிறந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ். ஒவ்வொரு கிளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான இடங்கள் இஸ்லாத்திலே உண்டு என்று சொல்கிறார். எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய வெற்றி வெற்றியை மறுமையிலே பெற்றுத்தரும் என்பதை நினைவு கூர்ந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் உள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.